ப்ரமோ ஒன்னோட லாஸ்ட்டில் பிக் பாஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அரிமானி தான் வின் பண்ணியிருக்காங்க. அதாவது பிக் பாஸ் அந்த அரி அந்த தர்பாருக்கு அர ஒரு அரியணை இருக்கு இல்லையா, அந்த அரியணைக்கு மூணு படி இருக்குது. அதில் ரெண்டு படியை அரிமானி வின் பண்ணிட்டாங்க. இந்த அரிமானி யாரால் வின் பண்ணாங்கங்கிறது நமக்கு தெரியும். முத்துக்குமரன் தான் அந்த திருட்டு வேலையை பண்ணது, கூட ஹெல்ப் பண்ணது சிவகுமார். ஸோ அந்த வேலையினால தான் அவங்க வந்து அநேகமாக வின் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை வின் பண்ண ரெண்டு படி இது பண்ணிட்டாங்கன்னொடனே கேர்ள்ஸில் நீங்கள் சாச்சனா முகத்தை பார்க்கணும். சௌந்தர்யா அப்படியே அமைதியாக இருக்காங்க. சாச்சனோட ஃபேஸை பார்க்கணுமே, செம்மையாக காமெடியாக இருந்துச்சு. இங்கே தர்ஷிகா, பவித்ரா எல்லாருமே டல்லாக உட்காந்துருக்குறாங்க. அங்கே பாய்ஸ் டீமில் செம்மையாக எல்லாரும் கிளாப்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுறாங்க. ராணவ் ஏதோ அவரே எல்லாமே பண்ணி முடிச்ச மாதிரி அவர் பயங்கர ஹாப்பி ஆகுறாரு. ஏன்னா இந்த டாஸ்கோட நோக்கமே என்னென்னா, அந்த அரியணையை யார் கைப்பற்றுறாங்கன்னு, ராஜாவா ராணியா, ராணவ் கேசரியா சாச்சம்மா தேவியாங்கிறது தான். நான் எனக்கு தெரிஞ்சு சாச்சம்மா தேவி வின் பண்ண வைக்கக்கூடாதுன்னே கேர்ள்ஸ் விளையாடுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு சும்மா ஃபன்னுக்காக சொல்கிறது தான். எனக்கு கொஞ்சமாவது மனசுக்குள்ளே இருக்கு, என்ன பாடுபடுத்துறடி நீ, இதில் மகாராணி வேற ஆகணுமான்னு கண்டிப்பாக ஒரு துளியாவது இருக்கும். பட் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே இங்கே வந்து இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ்லேயே எல்லாருமே அவங்கவுங்க டேலண்ட்டை காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், சாச்சம்மா தேவியை தோக்க வைக்கணும்னே கேர்ள்ஸ் விளையாடுவாங்களா, இல்லை உண்மையிலேயே அவங்க அவங்களோட இண்டிவிஜுவல் கேமை தான் விளையாட வெளிப்படுத்த வைப்பாங்களா அப்படின்னு நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்ஸ் டீமில் எல்லாருமே ராணவ் மேலே அவ்வளோ ஒரு பெரிய கடுப்புலாம் யாருக்கும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக ராணவுக்காக விளையாடுவாங்க. செம்ம ஃபன்னாக இருக்க போகுது. இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.